السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم ومحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்வோமாக. அல்லாவின் மேலான அவனது கருணையும் அவனது சாந்தியும் நம் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ஏனைய நபிமார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நம் முன்னோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹு தாலா எல்லோருக்குமாய் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். அலா பிதிக்ரில்லாஹி தத்தும இன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாவை திக்ரு செய்வதின் மூலமாக மட்டும்தான் உள்ளங்கள் நிம்மதி பெறும் என்று வல்ல ரஹ்மான் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாவின் பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய முதல் பத்தை நாம் பூர்த்தி செய்துவிட்டு இன்று இரண்டாவது பத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம்.
அல்லாஹ் நமக்கு இந்த தௌஃபீக்கை நல்கியிருக்கிறான் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ரமலானில் மூன்றில் ஒரு பத்து நம்மை விட்டும் சென்று விட்டதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏனைய ரமலானுடைய நாட்களை நாம் பாக்கியமாக கருதி அதிலே நல் அமல்களிலே நாம் ஈடுபட வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக்கு செய்வானாக. கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டாம் பத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ரமலானுடைய அந்த நடுப்பத்து என்பது அது அல்லாஹு தாலாவிடத்திலே மகஃபிரத்திற்குரியது என்று சொல்லி காட்டினாங்க. அப்படி என்றால் மனிதன் தன் வாழ்க்கையில இழைத்து விட்ட செய்துவிட்ட குற்றங்களுக்கு வல்ல ரஹ்மானின் மூலமாக தரப்படக்கூடிய மன்னிப்புக்குண்டான இந்த 10 நாட்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தில் பொதுவாக எந்த அளவுக்கு சிரமங்கள் இருக்குமோ ஒரு அமல்ல அந்த அளவுக்கு கூலி இருக்கும். ஒரு அமலுக்கு நிறைய கூலி கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த அமல் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் இஸ்லாத்தில் ஒரே ஒரு அமல், இஸ்லாத்தில் ஒரு அமல், அந்த அமல் செய்வது மிகவும் லேசு, அமல் மிகவும் லேசானது. ஆனால் அதற்குண்டான கூலி என்பது அது மிகவும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அதை செய்பவர்கள் குறைவு. அது என்ன அமல் என்று பார்த்தால் அல்லாஹ்வை திக்ரு செய்தல். திக்ரு என்கின்ற அந்த அமல் அது மிகவும் லேசான அமல். ஆனால் அதற்குண்டான நன்மைகளை நாம் பார்க்கின்ற பொழுது நன்மைகள் அளவில்லாமல் திக்ரு செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அமல் லேசா இருக்குதே, நன்மை நிறைய கிடைக்குதே என்று அமல் செய்பவர்கள் அதிகமாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வை திக்ரு செய்பவர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை பற்றி சொல்லும் பொழுது நிறைய ஹதீஸ்களில் இந்த திக்ருடைய சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விவரித்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு ஹதீஸு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திக்ரு செய்பவருக்கும் திக்ரு செய்யாதவருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தன் ரப்பை திக்ரு செய்பவர் அவர் உயிரோடு இருப்பவரை போல, சரி, தன் ரப்பை திக்ரு செய்யாதவர் அவர் மௌத்தாவானவரை போல அப்படின்னு இந்த உலகத்தில் ரப்பை திக்ரு செய்பவர்கள் உயிரோடு இருப்பதற்கு சமம், அல்லாவை திக்ரு செய்யாதவர்கள் அவர்கள் மையத்திற்கு சமம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு முறை ஹஜரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உபதேசம் செய்யும் பொழுது சொன்னாங்க, அபூதர் அவர்களே, நீங்கள் ரெண்டு விஷயங்களை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். ஒன்று திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. இரண்டாவது திக்ருல்லா, அல்லாவை திக்ரு செய்வது. சரி, இந்த இரண்டையும் பற்றி பிடித்துக் கொள்வதனால் என்ன நன்மை? மலக்குகளிடத்திலே உங்களை நினைவு கூறப்படும். அப்போ மலக்குகள் ஒரு மனிதனை நினைவு கூறினால் என்ன செய்வாங்க? அந்த மனிதனுக்காக அல்லாஹு தாலாவிடத்திலே துவா செய்வார்கள். அல்லாஹு தாலாவிடத்திலே அந்த அடியானுக்காக மலக்குகள் பரிந்துரை செய்வார்கள். வரலாற்றில் நிறைய நிகழ்வுகள் வருது. குர்ஆன்ல வரக்கூடிய இரண்டு நிகழ்வுகள், சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி போடப்படுகின்ற அந்த நேரத்தில் மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்காக வேண்டி பரிந்து பேசினார்கள். அதே நேரத்தில் சையதுனா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலே இருந்தவர்கள் தஸ்பீஹ் செய்த பொழுது அந்த குரலை கேட்ட மலக்குகள் இறைவனிடத்திலே அல்லாஹு தாலாவிடத்திலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்காக பேசினாங்க. அப்போ ஒரு அடியான் அல்லாவை சதாவும் திக்ருடைய அந்த நிலையிலேயே இருப்பான் என்று சொன்னால் மலக்குகளிடத்திலே அவன் நினைவு கூறப்படுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ இந்த திக்ருனுடைய சிறப்புகள் எந்த அளவுக்கு உயர்ந்தது? ஒரு ஹதீஸ் நமக்கு அழகா சொல்லுது. பொதுவாக சொர்க்கம் என்பது மனிதர்களுக்கு கவலை இல்லாத இடம். சொர்க்கத்துக்குள்ளே ஒருத்தர் போயிட்டாருன்னா அங்கே அவருக்கு எந்த விதமான கவலைகளோ துக்கங்களோ கஷ்டங்களோ சஞ்சலங்களோ எதுவுமே இல்லை. சொர்க்கம் என்பது முழுக்க முழுக்க சந்தோஷம், இன்பம் இவைகளால் மட்டுமே இருக்கக்கூடிய இடம். ஒரு மனிதன் சொர்க்கத்தில் போயிட்டா நிரந்தரமாக இன்பமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம் தான் சொர்க்கம். ஆனால் அந்த சொர்க்கவாசிகளுக்கும் கூட ஒரு விஷயத்தை பற்றிய கவலை இருக்கும் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. என்ன விஷயம் அப்படின்னா, நாளைக்கு மறுமையில அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் தன்னை திக்ரு செஞ்ச அந்த நல்லோருக்கு தரக்கூடிய அந்தஸ்துகளை வெகுமதிகளை பார்க்கக்கூடிய அந்த சொர்க்கவாசிகள் தாங்கள் உலகத்திலே திக்ரு செய்யாமல் விட்டுவிட்ட அந்த நேரத்தை, அந்த காலத்தை, அந்த பொழுதுகளை நினைத்து கவலைப்படுவாங்க. ச்சே, அந்த நேரத்தில் நம்ம திக்ரு செஞ்சிருந்தா இன்னும் நமக்கு அந்தஸ்து உயர்ந்திருக்குமே என்று சொல்லி சொர்க்கத்தில் இருப்பவர்களும் கூட கவலைப்படுவார்கள் என்று சொன்னால் இந்த திக்ரு எந்த அளவுக்கு உயர்ந்தது. ஹஜரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முஆத் அவர்களே, அதாவது நிறைய உபதேசங்கள் சொல்லும் பொழுது முஆத் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய நாவு திக்ரிலேயே இருக்கும் நிலைமையில் உங்களுக்கு மௌத்து வருவதுதான் சிறந்தது அப்படின்பாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய நாவல திக்ர் இருந்துகிட்டே இருக்கும்போது மௌத்து வரணும்னா என்ன செய்யணும்? அந்த மனிதன் இந்த உலகத்தில் எப்பொழுதும் திக்ரிலே ஈடுபட்டிருந்தாதான் இந்த ஹாலத்து வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ்கிறீர்களோ அப்படியே நீங்கள் மௌத்தா போவீர்கள். நீங்கள் எப்படி மரணிக்கிறீர்களோ அப்படியே நாளை மறுமையில் எழுப்பப்படுவீர்கள். எப்போ இந்த உலகத்தில் ஒரு மனிதர் சதாவும் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருந்தால் அவர் திக்ரு செய்த நிலைமையிலேயே மரணிப்பார். நாளை மறுமையில் அல்லாஹ்வை திக்ரு செய்த நிலைமையிலேயே எழுப்பப்படுவார். இப்போ ஒரு மனிதர் திக்ரு செய்வதனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளில் நூற்றுக்கணக்கான நன்மைகளை எழுதி வச்சிருக்காங்க. அதில் ஒரே ஒரு நன்மை குரான்லையும் திக்ரு செய்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. நாம் தெரிந்து கொள்வதற்கு, திக்ரு செய்வதற்கு நமக்கு ஆர்வம் வருவதற்கு குரானுடைய ஒரு வசனம் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபத்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நாம் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் என்றோ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நாம தஸ்பீஹ் செஞ்சா அல்லாஹ் நம்மளை நினச்சி பார்க்குறான். சில திக்ர் என்பதற்கு பல பொருள்கள், அதிலே ஒன்று நினைத்து பார்க்குதல், உள்ளத்தால் நினைவு கொள்ளுதல் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இப்போ நாம் அல்லாஹ்வை உள்ளத்தால் நினச்சி பார்க்கும் பொழுது அல்லாஹ்வும் நம்மளை நினச்சி பார்க்குறான். நம்ம அல்லாஹ் நம்மளை நினச்சி பார்க்குறான், அல்லாஹ் நம்மளை பற்றி இது மற்றவங்க கிட்ட பேசுகிறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்லாஹ் நம்மை நினைவு கூறுகிறான், அல்லாஹ் நம்ம நினச்சி பார்த்துட்டா போதும், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் அத்தோடு தீர்ந்துவிடும். அதாவது எந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய இன்பத்தில் இருந்திருக்கிறாங்க. சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி வருகிறது. சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நெடிய ஆண்டுகள், பல ஆண்டுகள் இதுவரைக்கும் யாருக்குமே ஏற்படாத நோய், உடம்புல எல்லா இடமும் அழுகிருச்சு. திக்ரு செய்வதற்குண்டான அந்த நாவை தவிர மற்ற எல்லா இடங்களும் அழுகிருச்சு. அப்போது அல்லாஹு தாலா அவர்களுக்குண்டான அந்த நோய்க்கு நிவாரணத்தை தந்து அவர்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தான். அப்போது பிற்காலத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்கப்பட்டதாம், அய்யூப் நபி அவர்களே, நீங்கள் எப்படி இவ்வளவு ஆண்டு காலம் அவ்வளவு பெரிய கொடிய நோயை நீங்கள் தாங்கி கொண்டீர்கள்? சாதாரண விஷயம் அல்ல. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஏற்பட்ட நோய்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகத்தில் சாதாரண காய்ச்சல், சாதாரண நோய்கள், சாதாரண தலைவலி, இது போன்ற விஷயங்களுக்காகெல்லாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்வதை நாம் புறம் தள்ளக்கூடிய நாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நினைத்து பார்க்க வேண்டும். அவ்வளவு பெரிய நோய் ஏற்பட்ட பொழுதும் கூட அல்லாஹ்வை வணங்குவதை அவர்கள் விட்டுவிடவில்லை. அப்போ கேட்கப்பட்டுச்சு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, நீங்கள் எப்படி இவ்வளவு பெரிய கஷ்டத்தை நோயை தாங்கி கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப அழகான ஒரு பதிலை சொன்னாங்க. ஆச்சரியமான ஒரு பதில். அல்லாஹ்வின் மீது அந்த நேசர்கள், அந்த காதலர்கள் அல்லாஹ்வின் மீது கொண்ட அந்த காதலின் வெளிப்பாடை சொல்றாங்க. ஒன்றுமில்லை, நான் அன்றைய காலகட்டத்தில் அந்த நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா தினமும் 2 முறை என்னை விசாரிப்பான். காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை. அல்லாஹ் கேட்பான், ஐயூபே எப்படி இருக்கிறீங்க? சாயங்காலத்தில் அல்லாஹ் கேட்பான், ஐயூபே எப்படி இருக்கிறீங்க? அப்போ ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த நோயில் கஷ்டப்பட்டிருப்பேன். சாயங்காலத்தில் அல்லாஹ் என்னை பார்த்து ஐயூபே எப்படி இருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அந்த வார்த்தையில் நான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்து விடுவேன். மாலையில் நான் மாலை முதல் நான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் காலையிலே ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் என்னை பார்த்து ஐயூபே நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அந்த ஒரு வார்த்தையில் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு மறைந்து போய்விடும் என்று சொல்கிறார்களே. அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவது, நம்மை நினைத்து பார்க்குதல் என்பது ஒரு அடியானுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள்ல ஆக பெரிய இன்பம். அந்த இன்பம் ஒரு அடியானுக்கு எப்போ கிடைக்குது? திக்ரு செய்தால் கிடைக்கிறது. குர்ஆன் சொல்லுது, ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ ஒரு ஹதீஸ் குதுசி ஒன்று இருக்கு. அல்லாஹு தாலா சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் அடியானே, நீ என்னை தனிமையிலே நினைவு திக்ரு செய்தால் நானும் உன்னை தனிமையிலே நினைத்து பார்க்கிறேன். நீ ஒரு சபையில என்னை நினைவு கூறினால் அந்த சபையை விட சிறந்த சபையான மலக்குகளுடைய சபையில உன்னை நான் நினைவு கூறுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க. என்ன கேட்குறாங்க? யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்துல நிறைய அமல்கள் இருக்குது, இஸ்லாத்தினுடைய அமல்கள் நிறைய இருக்குது, நான் பற்றி பிடிப்பதற்குண்டான ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக வார்த்தை சொன்னார்கள், எப்பொழுதும் உன்னுடைய நாவுகள் அல்லாஹ்வினுடைய திக்ருனால் நனைந்து ஈரமாக இருக்க வேண்டும். சும்மா சாதாரணமாக திக்ரு செஞ்சால் இந்த ஹாலத்து நமக்கு கிடைக்காது. இப்போது குரானில் ஒரு விஷயத்தை பாருங்க. அல்லாஹு தாலா மற்ற எல்லா விஷயங்களையும் செய்யுங்கள் செய்யுங்கள் என்று சொன்னவன் திக்ருடைய அமல் வருகின்ற பொழுது அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்கிறான். வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரம் வத்தாக்கிராத், நல்லோர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது முஃமின்கள், முஸ்லீம்கள், கானித்தீன்கள், சாதிகீன்கள், சதக்கா அப்படியே சொல்லிட்டு வந்து அல்லாஹ் கடைசி என்ன சொல்றான் அப்படின்னா, அல்லாவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய ஆண்கள், அல்லாவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பெண்கள், அவர்களுக்கு அல்லாஹு தாலாவிடத்துல மன்னிப்பு உண்டு என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்போ முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றானா இல்லையா? அந்த வசனத்துல அல்லாஹ் முனாஃபிகீன்களை என்ன சொல்றான்? முனாஃபிகீன்கள் திக்ரே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலை. முனாஃபிகீன்களும் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள், ஆனால் ரொம்ப கம்மியாக பண்ணுவாங்க. முனாஃபிகீன்கள் அல்லாஹ்வை எப்படி திக்ரு செய்வார்கள்? மிகவும் குறைவாக திக்ரு செய்வார்கள் அப்படிதான் குர்ஆன்ல வருது. வலா யதுகூருன் அல்லாஹ் இல்லா கலீலா, திக்ரு செய்வாங்க ஆனால் கம்மியாக செய்வாங்க. சரிங்களா? அப்போ அல்லாஹு தாலா நல்லோர்கள் முஃமின்களை பற்றி, அல்லாஹ்வினுடைய நேசர்கள், அல்லாஹ்வினிடத்துல மக்ஃபிரத்திற்குரியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரத்துல் அஹஸாபினுடைய 35வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரம் வத்தாக்கிராத், அல்லாவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய ஆண்கள், அல்லாவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பெண்கள், அவர்களுக்கு என்ன கூலி? அஅத்தல்லாஹு லஹும், அல்லாஹ் அவர்களுக்காக தயார்படுத்தி வைத்து விட்டான் மகுஃபிரத்தன், மகுஃபிரத்தையும் அஜ்ரன் அதீமா, பெரும் கூலியையும். இந்த மகுஃபிரத்துடைய 10ல நாம் நுழைஞ்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மகுஃபிரத்து நமக்கு கிடைக்கக்கூடிய அமல்களில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு கிடைக்கக்கூடிய அமல்களில் ரொம்ப முக்கியமான அமல் இந்த திக்ருடைய அமலை என்று குர்ஆன் சொல்கின்றது. ஏன்னா அதிகமாக திக்ரு செய்கிறவங்களுக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு உண்டுன்னு குர்ஆன் சொல்லுது. எனவே நாம் திக்ருகளிலே நம்முடைய நேரங்களை அதிகமாக செலவிட வேண்டும். அதில் நிறைய திக்ருகள் இருக்குது. பொதுவாக ஒரு ஹதீஸ குதுசி ஒன்று இருக்குது. அல்லாஹு தஆலா மனிதனை பார்த்து சொல்கின்றான், ஆதமுனுடைய மகனே, நீ காலையிலேயும் மாலையிலேயும் சிறிது நேரம் என்னை திக்ரு செய்வதற்காக, என்னை நினைப்பதற்காக நேரத்தை ஒதுக்கிக்கொள். அப்படி நீ நேரத்தை ஒதுக்கினால் இந்த இரண்டு நேரங்களுக்கு இடைப்பட்ட நேரத்திலே உன்னுடைய காரியங்களுக்கு உண்டான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி நீ எனக்கு திக்ரு செய்வதற்கு நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் உன் காரியங்களை நான் சிதறடித்து விடுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை நம்ம எப்படி புரிகிறது அப்படின்னா, அல்லாஹு தாலா உதாரணமாக இன்னைக்கு ஒரு அடியானுக்கு அல்லாஹு தாலா 500 ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னு அல்லாஹு தாலா விதியில் எழுதியிருக்கிறான். இன்றைக்கி அவருக்கு வருமானம் 500 ரூபான்னு எழுதியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் திக்ரு செஞ்சாலும் கிடைக்க போகுது, திக்ரு செய்யலைனாலும் கிடைக்க போகுது. இப்போ இவர் திக்ரு காலையிலையும் மாலையிலும் அல்லாஹ் திக்ரு செஞ்சால் என்ன செய்யும்? அந்த 500 ரூபா ரொம்ப ரொம்ப ஈஸியாக லேசாக ஒரே நேரத்தில் கிடச்சிரும். ஒரே ஒரு கடையில் இருந்தால் ஒரே ஒரு கஸ்டமர் வருவார், ஒரே சும்மா ஒரு 10 நிமிஷத்தில் வியாபாரம் முடிஞ்சு அந்த 500 ரூபா அவருக்கு லாபம் கிடச்சிரும். இதே அவர் திக்ரு செய்யலைன்னா அந்த 500 ரூபாயை அவர் சம்பாதிக்கிறதுக்கு படாத பாடுபடணும், நாள் முழுக்க உழைக்க வேண்டும். அப்போ திக்ரு நமக்கு நம்முடைய காரியங்களை இலகுவாக்கி தருகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே ஒரு வசனத்தில், வமன் அஅரத அன் திக்ரி ஃபைன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, யார் நம்முடைய திக்ரை, என்னுடைய திக்ரை புறக்கணித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு இந்த உலகத்திலே அல்லாஹ் சொல்றானே. இந்த உலகத்தில் நமக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கக்கூடாது, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்ய வேண்டும். சரி, இப்போ திக்ரு செய்யுதல் அப்படிங்கிற பொழுது இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு என்ன அப்படின்னா, திக்ருனா நாம் என்னென்ன வச்சுருக்கோம்? சும்மா நாக்கில் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ், அது இல்லை திக்ரு. திக்ரு என்பது நாவில் நாம் சுபஹானல்லாஹ் என்று சொல்கின்ற பொழுது நம் உள்ளத்தில் அந்த எண்ணம் வர வேண்டும், அப்போதான் அது திக்ரு. நாவில் சுபானல்லா சுபானல்லான்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஆனால் அவர் மனசு ஃபுல்லாக வேறு ஏதோ யோசிச்சுட்டு இருக்குது. இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய 90% திக்ருகள் அப்படி தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய நினைவோடு அல்லாஹ்வுடைய அந்த தன்மைகளை நினைத்து அல்லாஹ்வை துதிப்பதுங்கிறது ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ரெண்டு அமல் இருக்குது. அந்த ரெண்டு அமல் லேசான அமல், நல்லா கவனிங்க, ரெண்டு அமல் லேசான அமல். அந்த ரெண்டு அமலுக்குண்டான கூலி அதிகமான கூலி. சரி, அமல் லேசாக இருக்குது, கூலி அதிகமாக இருக்குதே, அப்போ நிறைய பேரில் செய்யணும். அப்போ ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஆனால் அதை செய்பவர்கள் குறைவு. என்ன ரெண்டு அமல்? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை, 99 ஆச்சா? 100வது தடவையாக நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த நாலாவது திக்ர் 100. அதே மாதிரி இன்னொரு அமல் என்ன? இரவு படுக்கச் செல்கின்ற பொழுது சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை. இது எவ்வளோ நேரம் ஆக போகுது? இந்த இரண்டு அமல்கள் செய்கிறதுக்கு எவ்வளோ லேசு. இந்த ரெண்டு அமல் செஞ்சால் என்ன கூலி தெரியுமா? ஒரு மனிதன் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஆனால் செய்கிறவங்க ரொம்ப குறைவு. என்ன காரணம்? ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரத்தில் செய்ய விட மாட்டான். எனவே நாம் திக்ருல அல்லாஹ்வுடைய இன்னைக்கு நிறைய பேர் டிவியை பார்த்துட்டு தொலைக்காட்சியில் வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நிகழ்ச்சிகளையும் பார்த்து கொண்டு கையிலே தஸ்பீ உருட்டி திக்ர் செய்கிறாங்க. இந்த திக்ரை என்ன செய்யறதுன்னே தெரியல. அன்னை ராபியத்துல் பசரியா ரஹிமஹுல்லாஹ் தஆலா அவங்க சொல்லி காட்டுவாங்க, நாம் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார் இருக்கு பாருங்க, இஸ்திக்ஃபார் ஒரு முறை அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லி பொடுபோக்கா சொல்லிட்டோம், நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறோங்கிற எண்ணமே நம்மளுக்கு இல்லை, சும்மா வாயில வந்தபடி அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிட்டோம். பொடுபோக்காக இஸ்திக்ஃபாருடைய சிந்தனை இல்லாமல் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு அஸ்தக்ஃபிருல்லா மன்னிக்கப்படுவதற்கு 30க்கும் மேற்பட்ட முறை இஹ்லாஸோடு அஸ்தக்ஃபிருல்லா சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய திக்ருகள் அந்த நிலைமையில தான் இருக்குது. திக்ரு என்று சொன்னால் நாம் அந்த நினைவோடு அல்லாவை நினைத்து கொண்டு நம்ம என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, கான யத்குருல்லாஹ காயிமன் தாயிமன் அவு கமா கால். அதாவது என்ன வருது ஹதீஸ்ல அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் அல்லாஹ்வை திக்ரு செய்வாங்க. அது எப்படி எப்பொழுதும் அல்லாஹ்வை திக்ரு செய்ய முடியும் அப்படின்னால், எல்லா நிலையிலேயும் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருப்பாங்க. மனைவியோடு இருந்தாலும், குழந்தைகளோடு, தோழர்களோடு, தனிமையில எந்த நிலையில இருந்தாலும் உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய நினைவு இருந்து கொண்டே இருக்கும். அந்த அலா பிதிக்ரில்லாஹி தத்துமைனுல் குலூப், அந்த வசனத்துக்கு அதான் அர்த்தம். அல்லாஹ்வை நினைப்பதின் மூலமாகத்தான் உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் தேடக்கூடிய ஒரு விஷயம் மன நிம்மதி.
கோடீஸ்வரனாக இருக்கட்டும், அவனும் மன நிம்மதியை தேடுறான். பெரிய படித்த அதிகாரியாக இருக்கிறான், அவனும் மன நிம்மதி இல்லாமல் இன்றைக்கி நிறைய யோகா சென்டர்களுக்கு, நிறைய மனோதத்துவ நிபுணர்களுக்கு இன்றைக்கி அதிகமாக மவுஸ் கூடுனதுக்கு என்ன காரணம்? எங்கே பார்த்தாலும் மன நிம்மதி இல்லை. சரி, மன நிம்மதி எங்கே இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. ஒரு தடவை முல்லா நசுருதீன் அவருடைய நிறைய கதைகளை நம்ம படிச்சிருப்போம். பொதுவாக முல்லா அப்படின்னு சொன்னாலே அறிஞர்னு அர்த்தம். அவர் நஸ்ருதீன் அவருடைய பேர். அவர் ஒரு பெரிய அறிஞர். இன்னும் சொல்ல போனால் ஒரு சூஃபியும் கூட. அவர் அல்லாவை பற்றி அடியார்களுக்கு ரொம்ப அருமையாக விளக்குவார். என்ன, அவருடைய சில நடவடிக்கைகள் சற்று நகைச்சுவையாக இருந்தனால அவர் ஒரு ஏதோ ஒரு நகைச்சுவை கோமாளி மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆனால் அவர் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு அறிஞர். அவர் ஒரு தடவை ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்கார். அப்போ அந்த அங்கே பார்த்தாக்கா ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் வராரு. இப்போ முகம்லாம் பார்த்தா ரொம்ப அப்படியே வாடின மாதிரி இருக்குது. அப்போ இவர் முல்லா நசுருதீன் அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. என்னென்னா, இது மாதிரி நான் பெரிய பணக்காரன், சொந்த பந்தங்கள்லாம் என்னை ஏமாற்றிட்டாங்க, யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, வாழ்க்கையில் நிம்மதியாக இல்லை. இப்போ கூட பாருங்கள், என்னுடைய இந்த பையில் வந்து சுருக்கு பையில் நான் வந்து பொற்காசுகள் தங்க காசெல்லாம் வச்சுருக்கேன். யாராவது இதை திருடிட்டு போயிடுவாங்களான்னு பயமாக இருக்குது, நிம்மதியே இல்லாமல் இருக்கிறேன், எங்கெங்க நிம்மதி இருக்குது அப்படின்னு அந்த மனிதர் முல்லா நசுருதீன் அவர்கிட்ட சொல்கிறாங்க. முல்லா நசுருதீன் அவங்க அப்படியே கேட்டுகிட்டே இருந்துட்டு என்ன செஞ்சாங்க, கடைசியாக அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அவர்கிட்ட இருந்து பறிச்சுட்டு ஓடிட்டார். உடனே அந்த மனிதர் பதறி போய் அப்படியே முல்லா நசுருதீனை பின்னாடியே தொடர்ந்துட்டு போகிறாரு. அப்போ முல்லா நசுருதீன் என்ன செய்றாரு, அப்படியே அந்த மரத்தை அப்படியே அப்படியே சுற்றி வந்து இவர் எங்கே முதல்ல உட்காந்துருந்தாரோ அங்கே அந்த பணப்பையை மட்டும் வச்சுட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டார். இவர் அவருடைய முல்லா நசுருதீன் அவர்களை துரத்திட்டே வந்தார். பார்க்குறாரு, தான் உக்காந்த இடத்துல பணப்பை இருக்குது, அந்த பொற்காசுகள்லாம் இருக்குது. திறந்து பார்க்குறாரு, பொற்காசுகள்லாம் ஒன்றும் குறையில, கரெக்டாக இருந்தோடனே அப்பாடா அப்படிங்கிறது. அப்போ பின்னால் வந்து முல்லா நசுருதீன் சொன்னாராம், எப்பா இவ்வளோ நேரம் மன நிம்மதி இல்லைன்னே இப்போ கிடச்சிச்சான்னா, இவ்வளோ நேரம் நிம்மதி இல்லைன்னா இப்போ உனக்கு அந்த காசு கிடச்சோன்னு ஒரு நிம்மதி வந்துச்சுல அப்படின்னு சொன்னதாக நாம் சில அவருடைய நிகழ்வில் பார்க்குறோம். அப்போது மன நிம்மதி என்பது அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் தான் வைத்திருக்கிறான், அது திக்ரில் தான் வைத்திருக்கிறான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் தான் அல்லாஹ் அதை வைத்திருக்கிறான். எனவே நாம் எப்பொழுதும் அல்லாஹ்வை அவனுடைய நினைவோடு திக்ரு செய்யணும். ஒரு முறை சையதுனா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன் படை பட்டாளங்களோடு அப்படியே வானத்தில் பறந்து போகிறான். அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்படி ஒரு ஆற்றலை கொடுத்திருந்தான். எந்த யாருக்கும் தராத அரசாட்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அவங்க மேலே போகும்போது கீழேருந்து ஒருத்தர் பார்க்குறாரு. பார்த்துட்டு சுப்ஹானல்லாஹ், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ பெரிய ஆட்சி, எவ்வளோ பெரிய அதிகாரம் அப்படின்னு கிடைச்சிருக்குது அப்படின்னு உடனே இது சுலைமான் மேலே பறந்து கொண்டிருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கேட்டுருச்சு. உடனே கீழே இறங்கி வந்து அந்த மனிதத்தை சொன்னாங்க, எப்பா இந்த சுலைமானுடைய ஆட்சியும் ஒரு நாள் இல்லாமல் போயிடும், அழிஞ்சிரும்.
ஆனால் நீ சொன்ன அந்த சுப்ஹானல்லாஹ் இருக்கு பாரு, அது அழியவே அழியாது, அது அல்லாஹு தாலாவிடத்தில் நிரந்தரமாக இருக்கும்னா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில், ஏன்னா இந்த திக்ருக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, திக்ரு எல்லா நிலையிலும் நாம் செய்யலாம். கழிவறையிலே தவிர ஒரு மனிதன் சுய தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக செல்லக்கூடிய அந்த கழிப்பறை இருக்கா என்ன, அந்த டாய்லெட், அதற்குள்ளே செல்லும் பொழுதை தவிர மற்ற எல்லா நிலையிலையும் திக்ரு செய்வதற்கு ஷரியத்தில் தடை இல்லை. ஒதுவோட ஒது இல்லாமல் குளிப்பு கடமையான காலத்திலையும் திக்ரு செய்யலாம். பெண்கள் தொழுகை இல்லாத அந்த காலகட்டத்திலையும் அல்லாவை திக்ரு செய்வதற்கு தடை இல்லை. சமைக்கும் பொழுது, வாகனத்தில் போகும்போது, வரும் பொழுது, போகும் பொழுது எல்லா நேரத்திலையும் திக்ரு செய்யணும். இன்னும் சொல்ல போனால் வீட்டில் இருக்கும் தாய்மார்கள் தங்களுடைய வீட்டினுடைய வேலைகள் சமைக்கிறாங்க, சமைக்கும் பொழுது அல்லாவை திக்ரு செய்து கொண்டே சமைத்தால் என்ன ஒரு பெரிய பலன் தெரியுமா? அந்த திக்ருனுடைய பரக்கத்து அந்த உணவுல இறங்கும், அந்த சாப்பிடுபவர்களுக்கு அந்த பரக்கத்து கிடைக்கும். இன்னைக்கு நம்முடைய உணவுகளில் சக்தி இல்லை, உணவுகளில் ஒரு பரக்கத்தில் சாப்பிட்றவங்களுக்கு அதனால் எந்த ஒரு பெரிய ஒரு மாற்றமும் கிடைப்பதில்லை என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். நமக்கு முன்னால் வாழ்ந்த தாய்மார்கள்லாம் அல்லாவை திக்ரு செய்து கொண்டே சமைத்தார்கள். அந்த சமையலை சாப்பிட்டவர்களுக்கு அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்தான். எனவே திக்ருடைய விஷயத்தில் நம்முடைய கவனங்களை அதிகமாக செலுத்த வேண்டும். நமக்கு தெரிந்த திக்ருகள் நிறைய திக்ருகள் இருக்குது ஹதீஸில். காலையிலையும் மாலையிலும் மோதச் சொல்லி ஸல்லல்லாஹு சொன்னது, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் மோதச் சொன்னது, நிறைய திக்ருகள் இருக்குது. குறைந்தபட்சம் ஃபஜருக்கு பின்னாலேயும் அசருக்கு பின்னாலேயும் ஒரு அரை மணி நேரம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கும், அதே போல் தூங்குவதற்கு முன்னால் சிறிது நேரம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கும் நாம் நேரத்தை ஒதுக்கினால் அல்லாஹு தாலா அந்த இடைப்பட்ட எல்லா நேரங்களுக்கும் அல்லாஹு தாலா நன்மைகளை தருவதற்கு தயாராக இருக்கிறான். வல்ல ரஹ்மான் நம்மை அவனை அவனுடைய சிந்தனையோடு திக்ரு செய்யக்கூடிய தாக்கிரீன்களிலே அல்லாஹ் நம்மை ஆக்கிரல் புரிவானாக. வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.